டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இன்றைக்கி பார்க்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து மகாமக குளத்தை பற்றி பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் இருக்கு இல்லையா மகாமக குளம், அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பகோணம் மகாமக குளம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஒரு பெரிய கோவிலாகும். இது தமிழ்நாட்டில் உள்ள பெரிய கோவில் குளங்களில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இதை சாரங்கபாணி பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான குளம் என நம்பப்படுகிறது. வருடந்தோறும் நடைபெறும் மாசி மகா மாசி மகா திருவிழாவில் ஒரு லட்சம் மக்களும், பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் மகாமக திருவிழாவில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேரும் பங்கு பெறுகிறார்கள். இந்த குளத்தை பற்றின வரலாறு பற்றி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு முறை பிரம்மதேவன் தூங்கும் பொழுது பிரளயம் ஏற்படும் என நம்பப்படுகிறது. ஒரு முறை அவ்வாறு நடந்ததன் தொடர்ச்சியாக பிரளயத்திற்கு பின்பு கலியுகத்திற்கு முன்பு உயிர்களை உருவாக்கும் விதைகளையும் அமிர்தமும் கொண்ட ஒரு பானை ஒன்று இங்கே இந்த குளத்தில் இருப்பதற்காக வந்து சேர்ந்தது. சிவபெருமான் ஒரு வேடன் ஒரு வேடன் அதாவது அந்த வேடன் இருப்பாங்களே, அந்த வேடன் வேடமிட்டு அம்பெய்து அந்த பானையை உடைத்து உயிர்கள் ஜனிப்பதற்கு உதவி செய்தார். கும்பம் என்றால் பானை, கோணம் என்றால் உருக்குலைந்து போவது என்பதால் கும்பகோணம் என பெயர் பெற்றது. ஒருவர் செய்த பாவங்கள் புண்ணிய தாங்க புண்ணிய தலங்களில் உள்ள தீர்த்தங்களில் நீராடினால் அகலும். அப்புண்ணிய தலங்களில் வாழ்வோர் செய்த பாவங்கள் காசியில் உள்ள கங்கையில் நீராடினால் அகலும். காசியில் உள்ளவர்கள் செய்த பாவங்கள் கும்பகோணம் தீர்த்தத்தில் நீராடினால் விலகும். கும்பகோணத்தில் அதாவது இங்கே இந்த கும்பகோணத்தில் இருக்கிறவங்க பாவங்கள் கும்பகோணம் தீர்த்தத்தில் நீராடினால் மட்டுமே விலகும். கும்பகோணத்தில் இருப்பவர்கள் செய்த பாவங்கள் கும்பகோணத்தில் உள்ள தீர்த்த தீர்த்தத்தில் நீராடினால்தான் அகலும் என வடமொழி நூல் வலியுறுத்தி கூறுகிறது. கும்பகோணத்தில் உள்ள தீர்த்தம் மகாமக தீர்த்தம் அமுதத்தின் ஒரு பகுதி தான். அதாவது ஒரு அமுதத்தின் ஒரு பகுதி இங்கு தீர்த்தமானதால் அமுத தீர்த்தம் எனவும், பிரம்மன் இத்தீர்த்தத்தினால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து ஆராதித்ததால் பிரம்ம தீர்த்தம் எனவும் பெயர் பெற்றது. மகாமக பெருவிழா வடபுலத்தில் நிகழும் கும்பமேளாவை போன்று பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெக்ஸ்ட் இந்த குளத்தோட குளத்தை பற்றி நம்ம நல்லா டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது இந்த குளம் வந்து கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் இந்த குளம் கும்பகோணம் நகரின் மத்தியில் சரிவகம் வடிவில் அமைந்துள்ள குளமாகும். இந்த குளத்தை சுற்றி பதினாறு மண்டபங்களும் இருபத்தி ஒரு கிணறுகளும் உள்ளன. இந்த கிணற்றின் பெயர்கள் ஒன்று சிவனுடைய பெயரையோ அல்லது இந்திய நதிகளின் பெயரையோ கொண்டுள்ளன.
கிபி பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் இத்தலத்திற்கு வந்து நீராடிய நீராடியதாக நாகலாபுரம் கல்வெட்டு குறிக்கிறது. தஞ்சாவூரை சேர்ந்த ரகுநாத நாயக்கரின் படைத்தலைவர் கோவிந்த தீட்சிதர் இந்த குளத்தை சுற்றி பதினாறு மண்டபங்கள் பதினாறு மண்டபங்களையும் அதனை சார்ந்து படிக்கட்டுகளையும் அமைத்துள்ளார். குளத்தை சுற்றியுள்ள மண்டபங்களும் கிணறுகளும் மொத்தம் அதை பற்றி பார்ப்போம். பதினாறு வகையான தானங்களை வலியுறுத்தும் வகையில் பதினாறு கோயில்கள், அதாவது மண்டபங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு கோயிலும் பிரம்மதீஸ்வரர், முகுந்தேஸ்வரர், தானேஸ்வரர், விருஷபேஸ்வரர், பரணேஸ்வரர், கோணேஸ்வரர், பக் பக்திகேஸ்வரர், பைரேஸ்வரர், அகத்தீஸ்வரர், வியாசகேஸ்வரர், உமாமகேஸ்வரர், நிருத்தீஸ்வரர், பிரம்மலேஸ்வரர், கங்காதேஸ்வரர், முக்த தீர்த்தேஸ்வரர், சேஷத சேஷதர பாலேஸ்வரர் என மொத்தம் பதினாறு வகையான சிவலிங்கங்கள் குளத்தை சுற்றி அமைந்துள்ளன. மண்டபங்களில் வந்து காணப்படும். இந்த குளத்தின் நடுவே அமைந்துள்ள தீர்த்த கிணறுகள் புனிதத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது மாசி மகம் என்பது மாசி மாத பௌர்ணமியுடன் கூடி வரும் மக நட்சத்திர நாளில் இந்துக்களால் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பான நாளாகும். அன்றைய தினம் கடலாடும் விழா என்று கொண்டாடப்படுகிறது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குல குளத்திற்கு தொடர்புடைய கோயில்கள் வந்து நம்ம பார்ப்போம். பன்னெடுங்காலமாக பன்னிரெண்டு சிவன் கோயில்களும் ஐந்து விஷ்ணு கோயில்களும் இக்குளத்துடன் இதை சார்ந்த திருவிழாவுடன் தொடர்புடையவையாகும். அப்பன்னிரெண்டு சிவன் கோயில்களாவன இப்போ பார்ப்போம். சிவன் கோயிலை ஒன் பை ஒன் பார்ப்போம். காசி விஸ்வநாதர் கோயில், கும்பேஸ்வரர் கோயில், சோமகேஸ்வரர் சோமேஸ்வரர் கோவில், நாகேஸ்வரர் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், அபிமுகேஸ்வரர் கோயில், கௌதமேஸ்வரர் கோயில், கம்பட்டா விஸ்வநாதர் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், மானபுரீஸ்வரர் கோவில், காளகஸ்தீஸ்வரர் கோயில், கோட்டீஸ்வரர் கோயில், அமிர்தகாலேஸ்வரர் கோயில் என என்பவனாகும். இப்பன்னிரெண்டில் பத்து கோவில்கள் கும்பகோணத்தில் உள்ளன. இந்த கோவில்கள் உற்சவமூர்த்திகள் திருவிழா நாட்களில் இந்த குளத்திற்கு ஊர்வலமாக வந்து சேரும். இக்குளத்துடன் தொடர்புடைய ஐந்து விஷ்ணு கோயில்கள் வந்து நம்ம இப்போ பார்ப்போம். ஒன்று வந்து சாரங்கபாணி கோயில், சக்கரபாணி கோயில், ராமசாமி கோயில், ராஜகோபால சுவாமி கோயில், வராக பெருமாள் கோவில் ஆகியன இந்த விஷ்ணு கோயில்களாகும். இந்த கோயில்கள் அனைத்தும் கும்பகோணத்தில் தான் உள்ளன. இக்கோயில்களில் உற்சவ மூர்த்திகள் விழா நாட்களில் காவிரிக்கு ஊர்வலமாக வந்து சேரும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் ஐக்கான் அமைக்கி விட்டுருங்க பாஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் போடுற வீடியோ எல்லாமே உலகத்தரம் வாய்ந்த மிகப்பெரிய கோயில்கள், உலக புகழ் புகழ்பெற்றவை, பிற உலக புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற கோயில்கள் மற்றும் யுனெஸ்கோவால் சர்டி சான்றிதழ் வழங்கப்பட்ட கோயில் பற்றி தான் போட்டுட்ருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா என்னோடய மற்ற சேனலில் போய் மற்ற வீடியோலாம் நல்லா பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பல ஆயிரக்கணக்கு பேர் காரங்க, நிறைய ஆயிரக்கணக்கான ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறீங்க என்னோடய வீடியோவை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த குளத்துக்கு நடுவே நடுவில் வந்து ஒரு தீர்த்த கிணறு எல்லாமே இருக்குது. இந்த தீர்த்தத்தின் பெயரும் மற்றும் அந்த அதுக்கு உண்டான தெய்வங்களையும் பற்றி பார்ப்போம். வாயு தீர்த்தம் காற்று, கங்கா தீர்த்தம் ஆறு, பிரம்ம தீர்த்தம் பிரம்மா, யமுனா தீர்த்தம் யமுனா ஆறு, குபேர தீர்த்தம் குபேரன் அதாவது வான் சார்ந்த கடவுள், கோதாவரி தீர்த்தம் கோதாவரி ஆறு, ஈசான தீர்த்தம் சிவன், நர்மதை தீர்த்தம் நர்மதை ஆறு, சரஸ்வதி தீர்த்தம் சரஸ்வதி கடவுள், இந்திர தீர்த்தம் இந்திரன் வான் சார்ந்த கடவுள், அக்னி தீர்த்தம் அக்னி நெருப்பு, காவிரி தீர்த்தம் காவிரி ஆறு, யம தீர்த்தம் யமன் வான் சார்ந்த கடவுள், குமரி தீர்த்தம் பார்வதி பெண் கடவுள், நிருதி தீர்த்தம் பார்வதி பெண் கடவுள், பயோஷினி தீர்த்தம் பார்வதி பெண் கடவுள், வேத தீர்த்தம் சிவன், வருண தீர்த்தம் வருணன் வான் சார்ந்த கடவுள், சரயு தீர்த்தம் சரயு ஆறு, கன்னியா தீர்த்தம் பார்வதி பெண் கடவுள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகாமக குளத்துடைய சிறப்பும் சிறப்பு அம்சங்கள் எல்லாமே இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெ தெரியாத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். Okay, bye friends.